முன்பு வழக்கத்தில் இருந்த அகராதிகள் மற்றும் நிகண்டுகள். அகராதிகள்: சதுரகராதி வீரமாமுனிவர். தமிழ் டு ஆங்கில அகராதி பெப்ரீஷியஸ். பட அகராதி ராமநாதன். தமிழ்ச் சொற்பிறப்பியல் ஒப்பியல் அகராதி ஞான பிரகாச அடிகள். திராவிடச் சொற்பிறப்பியல் அகராதி பரோ எமினோ. பழமொழி அகராதி பெர்சிவல். நிகண்டுகள்: திவாகரம் திவாகரர். பிங்கள நிகண்டு பிங்களர். சூடாமணி நிகண்டு மண்டலபுருடர். அகராதி நிகண்டு சிதம்பர ரேவண சித்தர். கயாதர நிகண்டு கயாதரர். உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். Subscribe for more video. Thank you.